ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தோட செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்சை பத்தி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துல நடைபெற்றுச்சு. இந்த மேட்ச்ல ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா விளையாடல. அதே மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல இல்ல. இங்கிலாந்து சைட்ல பாத்தீங்கன்னா ஜாக்கப் பெத்தல் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல விளையாடல. தமிழக வீரர்கள் பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் விளையாண்டாங்க. இந்த மேட்ச்ல இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. இங்கிலாந்தோட opening batsman Phil Salt and Ben Duckett இந்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இங்கிலாந்துக்கு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அந்த அளவுக்கு அமையல. பில் சால்ட் நாலு ரன்ல அவுட் ஆயிடுவாரு. அதே மாதிரி பென் டக்கெட்னு பாத்தீங்கன்னா மூணே ரன்ல அவுட் ஆயிட்டு போயிடுவாரு. ஜாஸ் பட்லர் அண்ட் ஹாரி புரோக் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி பவுலிங்ல ஹாரி புரோக் பாத்தீங்கன்னா அவுட் ஆயிடுவாரு, கிளீன் போல்ட் ஆயிடுவாரு. ஜோஸ் பட்லர் முப்பது பால்ல நாற்பத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ரெண்டு ஃபோர் மூணு சிக்ஸ் பாத்தீங்கன்னா அடிச்சிருந்தாரு. அடுத்து வந்த பேட்ஸ்மேன் யாரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. கார்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா பதினேழு பால்ல முப்பத்தோரு ரன் அடிச்சிருந்தாரு, மூணு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு. ஃபைனலா இங்கிலாந்து பாத்தீங்கன்னா இருபது ஓவர்ல ஒன்பது விக்கெட் இழந்து நூத்தி அறுபத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுக்கு டார்கெட்டா பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு ரன் கொடுத்திருந்தாங்க. இந்தியாவோட பவுலிங் லைனப்ல பாத்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங், ஹார்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், அபிஷேக் சர்மா இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அக்ஷர் பட்டேல் அண்ட் வருண் சக்கரவர்த்தி இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக இந்தியாவோட opening batsman Sanju Samson and Abhishek Sharma இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. சஞ்சு சாம்சன் பாத்தீங்கன்னா அஞ்சு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு ஜோப்ரா ஆர்ச்சர் பவுலிங்ல. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மாவும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரன்ல மார்க்வுட் பவுலிங்ல போல்ட் ஆயிருப்பாரு. சூரியகுமார் யாதவும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அதுல மூணு ஃபோர் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. வாஷிங்டன் சுந்தர் பாத்தீங்கன்னா இருபத்தாறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு, மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு. அக்ஷர் பட்டேலும் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ரெண்டே ரன் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. ஃபைனலா பாத்தீங்கன்னா திலக் வர்மா ஒரு சைட்ல இருந்து பிப்டி ரன் அடிச்சிருப்பாரு. இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங் மேட்சா தான் இருந்துச்சு. ஃபைனலா பாத்தீங்கன்னா திலக் வர்மா ஒரு பவுண்டரி அடிச்சு இந்த மேட்சை பாத்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஐம்பத்தஞ்சு பால்ல எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. இதுல அஞ்சு சிக்ஸ் நாலு ஃபோர் இருந்துச்சு. பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஓவர்ல நூத்தி அறுபத்தாறு ரன் அடிச்சிட்டாங்க இந்தியா. ரெண்டு விக்கெட் வித்தியாசத்துல அந்த மேட்சையும் பாத்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோட முக்கியமான வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா பாத்தீங்கன்னா பேட்டிங் தான். அவ்வளவுதான் கைஸ். இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.